நாரி நாரி நாரியே ஆ.
நான் யார் என்று பலருக்கும் தெரியாது. நான் யார் தெரியுமா? சூரிய பகவானுக்கு காவலாக அம்மையாருக்கு மகனாக பிறந்தவன் யம தர்ம. யம தர்ம யமன் என்றாலே ஈரேழு பதினான்கு உலகமே அட்டதிக்கு வளர்ந்த ஒருவனாக இருக்கின்றார். அப்படி இருக்கும் பட்சத்தில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழாயிரம் சீகர், கின்னரர், கின்னரர், சித்த வித்யாதரர், கருடகதனர், அக்கதிக்கு வளர் ஒருவன் இந்த யம தர்மன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த யம தர்மன் என்றால் என்னவென்று பலருக்கும் தெரியாது. சொல்கிறேன் கேள். எப்படி நான் பிறந்தேன்? நான் பிறக்கும் போது நானும் அழகுள்ள ஒரு குழந்தையாகத்தான் இருந்தேன். அழகாக வளர்ந்தேன், அழகுள்ள தோற்றமாக இருந்தேன். இப்பேற்பட்ட அகோர நிலை வர காரணம் எம்பெருமான் சிவனே. இதற்கு எப்போது பார்த்தாலும் தேவ மாதரம் சொல்லக்கூடிய அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமையோடு எப்போது பார்த்தாலும் கூடிக்கொண்டும் விளையாடிக்கொண்டும் இருந்து என்னை அழைத்து இந்த வைசுதா பட்டினத்திலே தென் திசைக்கு அதிபனாக வைசுதா பட்டினத்திலே யம தர்மனாக இருக்க வேண்டும் என்று எனக்கு பெயர் வைத்தார்கள். என் சிரசுக்கு மேலே பர்வத மலையானது ரோமம் ரோமம் என்று சொல்லப்பட்டு கயிறடியில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எனக்கு கீழே அக்னி ஆறானது ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் ஒருவேளை கடமை தவறினால், நீதி தவறினால், பிழை செய்தால் அந்த பர்வத மலையானது அருந்து என் சிரத்தின் மேலே விழுந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கும் அக்னி ஆற்றிலே எரிந்து சாம்பலாகி விடுவேன் என்ற கடமையை மறந்து அரம்பை மேனகை ஊர்வசியோடு விளையாடிக் கொண்டிருந்தேன். என்னை அழைத்தார் சிவபெருமான். அழைத்து, யமதர்மா, நீ எதற்காக எப்போது பார்த்தாலும் விளையாடிக் கொண்டிருக்கிறாயே? கடமையை மறந்து விட்டாய், பாவத்தின் கணக்கு அதிகமாகிவிட்டது. ஆகையால் உனக்கு நான் ஒரு தண்டனை தரப்போகிறேன் என்று சொன்னார். ஆண்டவா, எனக்கு ஒரு தண்டனையா? என்ன தண்டனை என்று கேட்டேன். அதற்கு கேட்டதற்கு, அதோ பார்த்தாயா ஒரு கிணறு, ஓடி சென்று கிணத்தை எட்டி பார் என்று சொன்னார். ஓடி சென்று கிணத்தை எட்டி பார்த்தேன். அப்படி எட்டி பார்த்த போது அந்த கிணற்றுக்குள்ளே
உயிர் எடுத்துருவோம் நாங்க.
அந்த கிணற்றுக்குள்ளே பெருத்த உருட்டு உருண்டை கண்கள், மிரண்ட பார்வை, பெருத்த மீசையோடு அகோர தோற்றம் கொண்டு தோன்றியது. ஓடி வந்து சொன்னேன், எம்பெருமானே, அந்த கிணற்றுக்குள் அகோரமான தோற்றம் தெரிகிறது, யார் என்று கேட்டேன். அதற்கு என்ன உரைத்தார்? அந்த அகோரமான தோற்றம் வேறு யார் இல்லை, நீதான் என்று சொன்னார். எதற்கு எனக்கு இப்பேற்பட்ட தண்டனை என்று கேட்டேன். அதற்கு சிவபெருமானார் சொன்னார் தெரியுமா, உலகத்தில் புண்ணியத்தை செய்கின்ற ஆன்மாக்கள் அனைத்திற்கும் நீ யமனாக காட்சி கொடு, தர்மனாக காட்சி கொடு. நீ புண்ணியம் செய்ய ஆத்மாக்களுக்கு தர்மனாகவும் பாவத்தை செய்பவருக்கு யமனாக காட்சி கொடுத்து யம தர்மன பெயரோடு சீர சிறப்பா என்று சொன்னார்கள். அப்படி இருக்க அரசவைக்கு அரசவைக்கு வர வேண்டியவன் நான் வந்து விட்டேன். என்னோடு வர வேண்டிய அடே சித்திரகுப்தா,
சுவாமி,
கால தாமதமாக வருவதே உனது கடமையை தவறுவதே இதே காலமாகிவிட்டது.
ஆம், ரொம்ப குளிர்து ஐயா.
சித்திரகுப்தா,
ஐயா, எல்லாருமே ஆன்ஸ் போடுறவங்க தான் பத்து.
கம்மநாட்டி
ஆட்சி என்றால் என்ன?
என்ன
ஆன்ஸ் என்றால் கொட்டுவது, நும்ட்டுவது, அப்படியே அப்படியே அதை உருட்டியாக வைப்பது.
கொட்டிவிட்டால், நும்ட்டி விட்டால் வைப்பது.
ஆமாங்க, உருட்டை என்றால் அதை உருட்டி வாயை கிழிப்பது,
உருட்டை என்றால் சரி சரி.
அப்படியே வைப்பது, அப்படியே உள்ளே தள்ளுவது, அப்படியே முகத்தை வைப்பது,
ஆ
வைத்து வைத்தா என்று துப்புவது.
ஆ நான் யாரு எப்பேற்பட்ட ஆளு என்னிடத்தில் துப்பி காட்டலாமா?
ஆமாங்க,
கேட்டா கூட அந்த மாநில பயன்படுத்தும் பொருள் என்று
ஆமாம்,
சொல்ல வேண்டாம்.
எல்லாம் பானம் விடுறவங்க தான் பத்து.
யாரு?
சேர சேர ஒண்ணு.
பானம் என்றால் என்ன?
பானம் என்றால் டமால் டமால்
ம் சொல்லு.
டமால்.
மடகரி மடகரி
மடக்கறியா? என்னடா ஆட்டுக்கறி கோழிக்கறி மாட்டுக்கறி கேள்விப்படு, இதுல பட்டக்கறியா?
மடகரி என்றால் மதி இல்லாதவன் என்றால்.
அப்பா
சித்திரகுப்தா, நான் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன?
ஐயா அடாடே.
உலகத்தில் உள்ள உயிர்களை கவர்ந்து அந்த உயிருக்கு தேவையான பாவ புண்ணிய கணக்கை பார்த்து சேர்ப்பதில் நமது கடமை.
ஆமாங்க ஆமாங்க கஜாபாய்.
கடமையை மறந்து கண்ணியத்தை இழந்து இப்படி விளையாட்டு இருக்கலாமா?
ஆமாங்க. ஆமா.
இருக்கலாமா?
இப்பதாங்க ஏதமாக இது குளிருக்கு.
எதுக்கு எதுக்கு?
ஆ ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
கையருக்கு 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 கையருக்கு.
ஐயா ஐயா கையா இருக்கா? ஆ இப்பதான் குரு ஜனம் விட்டுச்சா? பேர் ஒண்ணு கடிச்சுக்கிறாரு கொஞ்சம் உட்காந்து பார்த்தோம்மா.
யாராது?
சலாம் அலைக்க பாய்.
யார்? சலாம் அலைக்கும் பாய் என்றால் என்ன?
ஐயோ, சலாம் அலைக்க பாய் என்றால் அலியலியா அலியலியா சோத்திர மாண்டவரே.
ஆ ஆ அப்படி என்றால் எப்ப போடுறாங்க சோறு?
ஓ மாத்திரத்தால் நீ அப்ப தெரியல.
நானா?
ஆ ஓ ஏ
ஏய், அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ யாராக இருந்த, நீ யார் எப்பேற்பட்டவன்?
ஆமாங்க ஆமாங்க ஆமா.
கடமை தவறாதவன், கண்ணியத்தை சிறந்தவன், கணக்கை பார்க்கக்கூடிய சித்திரகுப்தன்.
செத்தார கொத்த.
நேற்றைய தினத்தில் சில உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமாங்கய்யா.
அந்த உயிர்களுக்கு தண்டனை அளிக்க வேண்டாம்.
ஆமா
அவர் அவர் செய்த பாவ புண்ணியத்தை பார்த்து அவரவரை சொர்க்கம் சேர்ப்பதா அல்லது நரகம் சேர்ப்பதா என்பதை கணக்கை பார்க்க வேண்டாம்.
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க. ஆமா ஐயா.
முதலில் பிடித்து வந்த உயிர் யாரு?
இதோ இப்ப பாக்குறேன் ஐயா.
ஆ,
குடிகார காட்டிபன். ஆ எல்லாம் வேன் ஏறும்போது குடிச்சிட்டு தான் வரானுங்க.
ஆரம்பத்திலே வா.
யாருதான் ஐயா வர கார் எத்தனை வர நீயே குடிச்சிட்டு எந்த ஊரு தெரியாத இறங்கி நின்று போன் பண்ற.
யாரு? நானு
நானு நானு
நானு நீ பார்த்த
ஐயா வா நல்லா அப்படியே காட்டு பண்ணி மாதிரி. சலாம் அலைக்கும் பாய். இவன் வெடி விடுவோம் தான் பத்தி
பாபிளே.
சூப்பருங்க. ஆனா உங்களை மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததே கிடையாது.
என்னதுங்க?
எட்டு வைடா. அட நீ வேற பணம் வச்சுக்கிறான் அவன் சோப்பு அல்ல தலையாத்தா போயிடுச்சு.
பணம்.
பணம் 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 என்றால் ரூபா, நோட்டு, சில்லற.
பணம் என்றால் என்ன? ரூபாய் என்றால் நோட்டு என்றால் அதெல்லாம் எமக்கு தெரியாது.
நீயே ஒரு சில்லற.
யார் சொல்றா? யார் சொல்றா?
ஆமா எம்மா பணம் ஒரு ஒரு கம்பெனியா விட்டு வைக்கிறோம் நம்ம. எல்லா கம்பெனியும் அஞ்சு லட்சம் பன்னெண்டு லட்சம் வாங்கி.
நம்பனு என்ன சேர்க்காத, உன்னை மட்டும் சேரு.
ஓ உத்தம இருப்பா இவரு, உத்தம புருஷன். கம்பெனில காசே வாங்க மாட்டாரு.
டேய், இருந்தாலும் அந்த குடிகாரனை காண்டி தகுந்த குரல் வேண்டாம்.
வாலே ஆமாங்க.
இழுத்து வாடா அவன்.
அப்படியே குடிகார காட்டிப்பா.
சிங்காரி தலைக்கு
அதே புழு மருந்து புழு மருந்து. ஏய், பள்ளம் வெட்டி வச்சுக்கிறாங்க ஏரியில.
ஏய் போய் மாஸ்டர் உக்காந்துங்கிறாரு, முட்டை மேல ரெண்டு தோசை வைக்க சொல்லு.
முட்டை மேல ரெண்டு தோசையா? டேய், முட்டை மேல தோசை இல்லடா, தோசை மேல தான்டா முட்டையை ஊத்துவாங்க.
என்னடா பூமி உலாத்துது?
அப்பா பூமி உலகத்துல சாமி நம்ம தான் உலகத்திங்கிறோம்.
ஏய், என்ன எங்க வச்சுக்கணும் வந்துக்கிறீங்க?
ஐயோ, நீ எங்க ஐயா?
சித்திரகுப்தா, யார் இவன்?
இப்ப நான் ஐயா குடிகார காண்டிப்பேன்.
குடிகார காண்டிபன். இவன் செய்த குற்றங்கள் என்னென்ன?
ஏய் ஏய் காண்டிப்பா, ஒரு காலை விட்ட பாடுறா.
ஏய், எனக்கு தெரியாது.
ஆ
ஒயின் சாப்பாண்ட போனேன், ரெண்டு கால் வாங்கினேன், கோழி கால்.
ஆ ஆ
ஒரு காலை சாப்பிட்டேன், ஒரு காலை நாய்க்கு போட்டு வந்துட்டேன்.
ஆ
அது எப்படி நான் விட்டுடுவேன் ஒரு காலை?
ஏய், காலு காலுல ஒரு காலை விட்டுட்டு துணியை போட்ட பாடுறா. ஆடைய மாத்தி போடு, ஆடை மாத்தி போடுறா.
என்னது, என் வீட்டை ஒரு ஆடு தான் இருக்குது.
அவனுக்கு கேட்காதா? அவனுக்கு கேட்காதா?
ஆ, இவன் ஒரே நாள்ல மிருதங்கார குடிக்கிற ஓய்ச்சு போயிடுவான் போல. ஆட ஆட போடு.
என்ன எதுக்கடா வர சொன்னீங்க?
ஓ, ஏரி வேலை கணக்கு அட்டை எடுக்கணுமா?
ஆ சொல்றா டேய், எனக்கு வேலை நிறைய இருக்குது சொல்றேன்.
அடியா குடிகார காட்டிப்பா.
இவன் செய்த குற்றங்கள் என்னென்ன?
ஐயா, பெத்தை தாய் என்று பாராமல் காலால் எட்டி உதைத்தவன் இவன்.
ஆ,
கட்டிய மனைவி என்று பாராமல் தாலியை அறுத்து அடகு வைத்து சாராயத்தை குடித்தவன் இவன்.
உலகத்தில் ஆ அப்படியா?
ஆமாங்க.
டேய், இது போன்ற கல்வர்களும்
யாரு வந்துக்கிறத?
ஏய், யம தருமன், யம தருமன்.
ஏமா வந்துக்கிறானா?
ஆமா,
புது ஏமனா பழைய ஏமனா?
புதிய அம்மா பழைய அம்மனா? அது என்ன புதிய அம்மா பழைய அம்மா?
பழைய ஏமன் எப்படி இருப்பான்னா, இந்த வயசான கேள்வி கிழவன் தென்னை மேல உக்காந்துங்கிட்டு பாரு.
ஏ உன்ன மாதிரி.
ஆ அப்ப வந்து இட்டு போயிடுவான்.
ஆ ஆ டேய்
இப்ப புது ஏமன் ஒருத்தன் வந்துக்கிறான், புது வண்டி ஈர போண்டா ஒண்ணு குத்துக்கிறாங்க பாரு.
ஆ ஈர போண்டலப்பா, காஞ்சி போன போண்டா, ஹீரோ ஹோண்டா.
ஆ அதுல ஒரு ரெண்டு லிட்டர் பெட்ரோலை போட்டுக்கிறான்.
ஆ போட்டுக்கிறான்.
பைபாஸ்ல போறான், ஒரு லாரியும் பஸ் அடிக்கிறான், அறுபது பேரை தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறான்.
ஆ ஆ
அவன் தான் புது ஏமன்.
ஆ
இப்ப வந்துக்கிறது எந்த ஏமன்?
இது அப்பு எமன் நினைக்கிறேன்.
வந்திருப்பது எந்த யமன் என்று உனக்கு தெரிய வேண்டும். மாபாவங்களை செய்துவிட்டு மகான் போல் வாழ்ந்து கொண்டிருக்கும்.
ஆமாங்க, பெற்ற தாய் என்று போறாமல்.
பாவம் பாவத்தை செய்தவர் இவர்.
ஆமாங்க
இவர் செய்த பாவம் எண்ணில் அடங்காதது.
ஆமாங்க, ஒரு கோச்சை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க அவன்.
அப்படி இருக்கும் பொழுது
ஆ ஒன்றும் இல்லை, சலாம் அளிக்க மலையில சொல்றேன். அப்பா டேய், நீ நீ வாங்க என்னடா அப்பா, இப்பதான் முத முத மேட்டில் ஈர்த்துட்டு வந்துக்கிறோம்.
அப்படி வா
இதெல்லாம் பார்த்து குளிச்சாச்சு, அம்மா அடி வாங்குவாங்க.
ஆ புடிச்சு புளிச்சு.
சொல்லு.
குடிகார கண்டிப்பா நீ செய்த பாவங்கள் எண்ணில் அடங்காதது.
ஆ போடு போடு போடு. ஆ ஆ.
ஆகையால் இவனுக்கு கடுமையான தண்டனை.
ஐயா
அட்டக்குழி, அரணக்குழி, பாம்புக்குழி என்று சொல்லக்கூடிய கொடிய ஜந்துக்கள் உள்ள குழியிலே இவனை தள்ளு, இவனை மொய்க்கட்டும்.
போடா,
போட்டியா?
அவன் தாங்க இந்த இடம் அவன் பட்டானா ஏந்துக்க மாட்டான்.
போட்டியா? எங்க?